அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. So நம்ம இன்றைக்கி இப்போ பார்த்துட்ருக்கிறது 12th biology botany ஜுவாலஜியில் 100க்கு 100 மதிப்பெண் வாங்க ஆசையா அப்படின்ற டாப்பிக்கில் கம்பல்சரி கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து பண்ணாக்கா 5 கம்பல்சரி கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். அதுக்கான வீடியோ லிங்க் வந்து பண்ணாக்கா டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. 12th biology compulsory question அப்படின்ற டாப்பிக்கில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி கொஷின் நம்பர் 6க்குள்ளே போகலாம். ஸோ கொஷின் நம்பர் 6. ஸோ இங்கே இருக்கு பாருங்கள், explain about autosomal dominant lethal gene. அதுதான் சரிங்களா? Explain about autosomal dominant lethal gene. So எந்த யூனிட் அப்படின்னாக்கா யூனிட் 4ல் இருக்குது. சரியா? Explain about the autosomal dominant lethal gene. சரிங்களா? ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அங்கே சொன்னோம் இல்லையா, explain about autosomal dominant lethal ஜீன்னு சொல்லிட்டு, அது எது சார் அப்படின்னாக்கா இங்கே இருக்கு பாருங்கள், ஹட்டிங்டன் காரியா. ஸோ இதுதான் வந்து பண்ணாக்கா autosomal dominant lethal gene in man. சரியா? ஹியூமன் பீயிங்கில் இருக்கக்கூடிய autosomal dominant lethal gene. Lethal ஜீன்னா அந்த ஜீன் இருந்தால் அந்த பர்சன் இறந்துருவாங்க, அதுதான் ரீசன். சரியா? லீத்தல் அப்படின்னா டெத் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா தமிழில் வந்து பண்ணாக்கா கொல்லி ஜீன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போது it is inherited as the autosomal dominant lethal gene in man. இந்த ஹட்டிங்டன் காரியா எதனால் வருது அப்படின்னா இன்ஹெரிட்டட். சரியா? Inherited as an autosomal dominant lethal gene in man. So இது இருந்தால் என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, it is characterized by involuntary jerking of the body. Involuntary jerking of the body. Involuntary, voluntary, voluntaryனா நம்மளுடைய இன்வால்மெண்ட்டோட, இன்வாலண்ட்ரினா நம்மளுடைய இன்வால்மெண்ட்டே இல்லாமல் சடனாக வந்து பண்ணாங்க பாடி ஜெர்க் ஆகும். சரியா? அடுத்தது progressive degeneration of the nervous system. நம்முடைய நர்வஸ் சிஸ்டம் அது என்ன ஆகுன்னா ப்ரொக்ரெசிவ், ஒரு குறிப்பு ஒரு இதுவாக வந்து பண்ணாக்கா ஒரு ப்ராசஸாக வந்து பண்ணாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டீஜெனரேட் அழிஞ்சிக்கிட்டே வரும். Accompanied by the gradual mental and physical deterioration. இதோடு சேர்ந்து மென்டல் கிராஜுவலாக வந்து பண்ணாக்கா மென்டல் அண்டு ஃபிசிக்கல் டிட்டோரியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் அது அழிஞ்சிக்கிட்டே வரும். The patient with this disease, சரியா? இந்த ஹட்டிங்டன் காரியா இருக்கக்கூடிய அந்த பேஷண்ட், அந்த ஹியூமன் பீயிங் இருக்காங்க இல்லையா, usually die between the age of 35 to 40. அந்த பர்சன் வந்து எந்த ஏஜுக்குள்ளே இறந்துருவாங்க? 35 to 40க்குள்ளே இறந்துருவாங்க. சரிங்களா?
ஸோ உங்களுடைய ஸ்க்ரீனில் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹண்டிங்டன் காரியா டிசீஸ் இருக்கக்கூடிய அந்த ஒரு பர்சனோட இமேஜ் தான் காட்டியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது, சரியா? எதுக்காக இந்த இமேஜ் காட்டுறேன் அப்படின்னாக்கா, ஸோ இது பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் விஷுவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ இந்த இமேஜ் இருக்கிற பர்சன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த early sign and symptoms of Huntington chorea. So இந்த டிசீஸ் இருக்கிற ஒருத்தர் தான், சரிங்களா? ஸோ அப்போ சிம்பிள், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா autosomal dominant recessive lethal gene in man அப்படின்னு கேட்டாங்கன்னாக்கா ஹண்டிங்டன் காரியா தான். இந்த ஹண்டிங்டன் காரியாக்கான அந்த சிம்டம்ஸ் எழுதணும். யூஸ்வலாக அந்த பர்சன் எந்த ஏஜில் வந்து பண்ணாக்கா இறந்துருவாங்க. ஸோ இதுவும் எழுதணும், சரிங்களா? இதுதான் வந்து பண்ணாக்கா autosomal dominant lethal gene in man. So video பிடிச்சிருந்தா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.